வந்தாச்சு the Chennai சில்க்ஸில் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
நான் வந்து அடங்கமறு ஷூட்டிங் போயிருக்கேன், மிருதன் ஷூட்டிங் போயிருக்கேன், நான் வந்து இது ரோமியோ ஷூட்டிங் ஸ்பாட் போயிருக்கேன். அவர் உண்டு, அவர் வேலை உண்டு, யாருக்கிட்டையும் பேச மாட்டார், பேச்சு வச்சுக்க மாட்டார். பெண்கள் பக்கத்தில் நவரவே மாட்டார், தொடவே மாட்டார், அந்த பக்கம் போக மாட்டார். அங்கே ஷூட்டிங் வரும்போது ரவி அங்கே பழக்கமாகி ஆர்த்திக்கு லவ், ரவிக்கு அங்கே தான் பழக்கம் வந்து அங்கே தான் லவ் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த லவ்வுக்கு அப்பா எவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்தார்.
ஓகே. யாருப்பா?
அப்பா அம்மா விட்டு தனியாக வந்துட்டார். மாமியா மனைவி மாமியார் நம்பி, மனைவி மாமியார் தனியான மரியாதை கொடுக்கல, சம்பாதிக்க விடல, அப்போ என்ன பண்ணுவார் அவர்? அதே மன உளைச்சல் தானே அவருக்கு. ரவி வளர்ந்து வர ஸ்டேஜில் வந்து இவங்க ரவியை வந்து வச்சு சொந்த படம் பண்ணி ஓன் படத்தை ஆரம்பித்து ரவியோட வளர்ச்சியை ஃபுல்லாகவே கெடுத்து ரவி வந்து இன்றைக்கி வில்லனா போயிட்டார். அது காரணம் இந்த அம்மா தானே.
பட் இப்போ ரீசெண்டாக ஐஸ்வரி கணேசனுடைய மகள் திருமணத்துக்கு பாடகி கெனிஷாவோட வந்திருந்தாங்க.
பொம்பளையோட போகிறது, பொம்பளை கூட பழகுறது, லவர் கூட வர்றது, லவர் பண்ணுறது, பிடிக்கலன்னு ஒதுக்கிட்டாலே ஒதுக்கிட்டு போயிடணும். கோர்ட்டு அதான் சொல்லுது, சட்டம் அதான் சொல்லுது.
பட் கோர்ட் எதுவும் கேஸ் இருக்குல்ல இன்னும் மோஸ்ட்லி.
கேஸு ஒரு விஷயம், கேஸு போகும் வருஷங்கள்ல போகும், அது வரையும் வந்து லைஃப் வேஸ்ட் பண்ண முடியுமா? இந்த மாதிரி பொம்பளைங்க கேஸை போட்டு உட்காந்துருப்பாளுங்க வருஷக்கணக்கில், ஆம்பளைங்க அடிமையை சுற்றிட்டு இருப்பாங்க. ஒரு மனிதன் தவறு பண்ணுறான், ஒரு மனிதன் பிரிகிறான், ஒரு மனிதன் பிரிவினைவாதம் வருது, அது இந்த வயசு பசங்க இருக்கும்போது அப்படின்னா என்ன டார்ச்சர் இருந்தால் வெளியே வந்து வேற ஒரு வாழ்க்கையை தேடுவான். அந்த பிள்ளை போய் தப்பாக பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குமில்ல? நீங்கள் யார்? நீங்கள் உங்கள் வீட்டு மாப்பிள்ளைய வந்து அடிமையா? ரெண்டு பிள்ளை பேர் உங்கள் குடும்பத்துக்கு அடிமையா? ரஜினிகாந்த் ஒரு வாட்டி சொன்னார், தனுஷை வந்து அவங்க அப்பா அம்மா வந்து அப்படி பெற்று எடுத்து வளர்த்துருக்காங்க, அப்படி ஆளாகிக்காங்க. ரஜினி ஜட்ஜ்மெண்ட்டே கிடையாது. அதே குடும்பம் தான் அவர் தூக்கி போட்டுச்சு அந்த குடும்பத்தை. இப்போ விஜய் வந்து அப்பாவுக்கும் பிள்ளைங்க ஆகாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே அப்பா உடம்பு சரியில்லை விஜய் பார்க்காம இருக்கா அப்படியா? நீ விஜயோட அரசியல் பின்பலமே அவங்க அப்பா தான், அது யாருமே தெரியாது. இப்போ உள்ள சொல்கிற அரசியல்வாதிங்களா விஜய் என்ன தெரியும், விஜய் என்ன தெரியும், விஜய் எல்லாமே தெரியும். Cinema வே மதிக்காமல் தாம் பிள்ளைய Cinema விலே உருவாக்கி நீ நாட்டுக்கு சிஎம் ஆகிற அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
Tamil Cinema வில் கோடம்பாக்கத்தில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் ஜெயம் ரவியுடைய விஷயம் தான். ஆக்சுவலாக நீங்கள் ஒரு ஃபைனான்சியராக தயாரிப்பாளராக ஜெயம் ரவியோட நிறைய படங்களில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
இந்த ஒரு விஷயம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜெயம் ரவியை உங்களுக்கு பல வருஷமாக தெரியும். எப்படி உங்களுக்கு ஜெயம் ரவி அறிமுகம்? அவரை பற்றி முதல்ல சொல்லுங்களேன்.
ஜெயமரி சார் எனக்கு எப்படி பழக்கம்னா, நான் ஒரு ஆல்ரெடி ரோமியோ ஜூலியட்டுக்கு ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்தேன். சந்திரபிரகாஷ் கூட மேனேஜராக இருக்கேன்.
ஓகே. ம்.
ஃபைனான்ஸு பெரிய ஃபைனான்ஸு. கடைசியாக தலைவா படம் பண்ணார்.
ஆமாம். ம்.
அவர் கூட 20 வருஷம் 25 வருஷமாக நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். அவர் கூட இருந்தால் நான் சினிமாவுக்கு நிறைய பேர் பணம் வாங்கி தருது, பணம் வாங்கி கொடுத்து நிறைய ப்ரொடியூசர்கள் நிறைய நடிகர்கள் உருவாகிறதுக்கு நான் ஒரு காரணமாக தான் இருந்திருக்கேன்.
ம்.
நான் தான் காரணம்.
ஓகே. ம். ம்.
அந்த இதில் வந்து ரவி சார் பொறுத்த வரைக்கும் நான் ரோமியோ ஜூலியட்டு நான் முதல்ல அவங்க தனி ஒருவன் முடிச்சதுக்கப்புறம் வெளியில் வந்து ரோமியோ ஜூலியட்டு தான் அவங்க கதை கேட்டு படம் பண்ண படம் தான்.
ஓகே. ம்.
அது முன்னாடியே ரீமேக் படம் தான் பண்ணாங்க. தனி ஒருவன் அப்புறம் சொந்தமாக கதை கேட்டு பண்ண படம் ரோமியோ ஜூலியட்டு. அந்த படத்துக்கு நான் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்தேன். அந்த படத்துக்கு அப்புறம் மிருதன் நான் பண்ணி கொடுத்தேன்.
ம்.
மைக்கேல் ரைப்பன் கம்பெனியில் மிருதன், அது நான் தான் ஃபைனான்ஸு. அதுக்கப்புறம் வந்து அடங்கமறு சுஜாதா விஜயகுமாரை ப்ரொடியூசர் ஆக்குனது நான் தான்.
ஜெயம் ரவியோட மாமியார்.
ஜெயரவியோட மாமியாவை முத முதல்ல தயாரிப்பாளர் ஆக்குனது நான் தான். அடங்கமறு படத்து மூலமாக டி நகரில் ஜீவா பார்க் பக்கத்தில் ஆஃபீஸு, செகண்ட் ஃப்ளோரு, அங்கே தான் ஆஃபீஸு.
ஓகே. ம்.
நான் தான் கூட்டின்னு போயிட்டு சந்திரபிரகாஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு நான் தான் வந்து பெரிய பேமெண்ட் வாங்கி கொடுத்து அந்த மாதிரி தயாரிப்பாளரை அறிமுகப்படுத்தினேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சீரியலில் தான் இருந்தாங்க. முதல் ப்ரொடக்ஷன்றது நான் தான் காரணம். என்னால் தான் நம்ம ப்ரொடியூஸ் ஆனாங்க.
ஓகே.
ப்ரொடியூஸ் ஆகும்போது தொடர்ந்து அவங்க படம் பண்ண ஆரம்பித்தாங்க. தொடர்ந்து அவங்க வந்து சினிமாவில் பொறுத்த வரைக்கும் யாருக்குமே செட்டில்மெண்ட் பண்ணலை, ஃபைனான்ஸு செட்டில் பண்ணல, ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்த ஆள் எனக்கு செட்டில் பண்ணல, ஃபஸ்ட் காப்பி வாங்கி கொடுத்த ப்ரொடியூசருக்கும் இது இந்த மீடியேட்டருக்கும் பணம் தரது கிடையாது. இன்ன வரைக்குமே அந்த மாதிரி Cinema நிறைய பாக்கி இருக்குது. ஸோ அவங்க சரியான ஆளே கிடையாது முதல்ல. ஸோ அதனால் அந்த இதுதான் இது இந்த இதுக்கு காரணம்.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஜெயம் ரவி கூட நீங்கள் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
அவர் செட்டில் எப்படி இருப்பார்? ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நான் வந்து அடங்கமறு ஷூட்டிங் போயிருக்கேன், மிருதன் ஷூட்டிங் போயிருக்கேன், நான் வந்து இது ரோமியோ ஷூட்டிங் ஸ்பாட் போயிருக்கேன். அவர் உண்டு, அவர் வேலை உண்டு, யாருக்கிட்டையும் பேச மாட்டார், பேச்சு வச்சுக்க மாட்டார், பெண்கள் பக்கத்தில் நவரவே மாட்டார், தொடவே மாட்டார், அந்த பக்கம் போக மாட்டார்.
ஓகே. ம்.
அவர் உண்டு, அவர் வேலை உண்டு, தனியாக சேரை போட்டு உட்காந்து தேவையான விஷயத்தை மட்டும் பேசிட்டு போகிறார் தவிர மற்றபடி அனாவசியமாக யாரும் பேச மாட்டார். பெண்கள் கூட நெருங்க மாட்டார். ரொம்ப தங்கமான குடும்பம். அந்த குடும்பம் எனக்கு தெரியும்.
ஓகே. ம்.
அவங்க அப்பா வந்து அவங்க ஃபேமிலி எனக்கு தெரியும்.
ஃபேமிலியாகவே பழக்கம். ம்.
அது என்னை விட எங்கள் சேட்டுக்கு ரொம்ப பழக்கம். எங்கள் சேட்டு அவங்க குடும்பத்துக்கு ஃபைனான்ஸ் ஆரம்ப காலத்துலேருந்து மோகன் சார் எடிட்டராக இருந்து டப்பிங் பட தயாரிப்பாளராக இருந்து மோகன் சாருக்கு எங்கள் சேட்டுக்கும் பயங்கரமான நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. எங்கள் சேட்டு அவங்க குடும்பத்தை பற்றி அடிக்கடி பெருமையாக சொல்லுவார், எப்பவுமே பெருமையாக சொல்லுவார், பெருமையாக சொல்லியிருக்காரு. நானும் சாரை போய் நிறைய வாட்டி வீட்டில் பார்த்துருக்கேன். மோகன் சாரை ஏஆர் ரஹ்மான் வீடு பார்த்து கோடம்பாக்கத்தில் போனால் மரியாதை, காப்பி டீ டிஃபன் கொடுக்குறது, அரவணைப்பு, மரியாதை.
ம். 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 ஆமாம்.
மரியாதை நிமித்தமாக நடந்ததும் கிடையாது, மரியாதை நிமித்தம் நடக்க தெரியாது அவங்களுக்கு.
ஓகே.
தங்கமான ஃபேமிலி. அந்த ஃபேமிலி இப்படி ஒரு புள்ள பிறந்ததே பெரிய விஷயம்.
இல்லை, இப்போ அவங்களுடைய ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி இவங்களுடைய திருமணம் காதல் திருமணமா எப்படி பழக்கமாச்சு உங்களுக்கு?
அவங்க தாஸ் படம் ஷூட்டிங் வந்தாங்க.
ஓகே. ம்.
தாஸ் படம் 25 நாள் ஷூட்டிங். அது கல்பனா ஹவுஸு.
ம்.
கல்பனா ஹவுஸ் முதல்ல ஆர்த்தியோட அவங்க அம்மா வீடு முதல்ல ஷூட்டிங் ஹவுஸ் அது. பீச்சில் நந்தனத்தில் பீச்சில் நந்தனத்தில் பீச் ஹவுஸ் வந்து இருக்குது, கல்பனா ஹவுஸ். ஷூட்டிங் பார்க்கலாம். முதல்ல ஷூட்டிங் வாடகை விட்டு நிறைய ஏகப்பட்ட படம், இல்லை ஆயிரக்கணக்கான படம் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. அதில் அங்கே ஷூட்டிங் வரும்போது ரவி அங்கே பழக்கமாகி ஆர்த்திக்கு லவ், ரவிக்கும் அங்கே தான் பழக்கம் வந்து அங்கே தான் லவ் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த லவ்வுக்கும் அப்பா எவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்தார்.
ஓகே. யாரப்பா? ஜெயம் ரவியோட அப்பா.
ஜெயரவியோட அப்பா வேணான்னு சொல்லி எவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்தார். அதை மீறி ரவி அடாப்டாக பண்ணுறது தான் அதை லவ் மேரேஜ்.
ஓகே. பட் இத்தனை வருஷம் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், திடீர்னு ஏன் இந்த பிரச்சனை உருவாகுது?
திடீர்னு ஏன்னா அவங்க அம்மா வந்து ப்ரொடக்ஷன் ஆரம்பித்தாங்க. அவங்க அம்மா ப்ரொடக்ஷன் ஆரம்பித்து அதுலேருந்து டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சதுனால தான் அங்கே பிரிச்சுட்டு வர காரணமே. இவங்க சம்பளமும் தரல, இவங்க சம்பாதிக்க விடலை, மருமகனை தன் வசம் படுத்திக்கிட்டாங்க, குடும்பத்துக்கு அடிமையாக்கிட்டாங்க. அப்போ அவர் வந்து இப்போ வீடு ஒரு 4 கிரவுண்டு இடம் வாங்கினார், அது வீடு கட்டணும், வெளியவும் சம்பாதிக்க முடியல, இவங்களும் பேமெண்ட் சரியாக கொடுக்கல. அப்போ எப்படி வீடு கட்டுவார், எப்படி செட்டில் ஆவார்? அப்பா அம்மா விட்டு தனியாக வந்துட்டார். மாமியா மனைவி மாமியார் நம்பி, மனைவி மாமியார் சரியான மரியாதை கொடுக்கல, சம்பாதிக்க விடல. அப்போ என்ன பண்ணுவார் அவர்? அதே மன உளைச்சல் தானே அவருக்கு. அந்த மன உளைச்சல் என்ன பண்ணுவார் அவர்? ஒன்று இவங்களா காசு கொடுத்துங்க, என்ன மாதிரி ஆளுக்கே காசு கொடுக்கல, அவங்க எப்படி மாப்பிள்ளைக்கு காசு கொடுப்பாங்க? இப்போ தனுஷுக்கும் ரஜினி எங்கே பிரச்சனை வந்து? காலாப்படம் பண்ணி தான் பிரச்சனை வந்து. காலாப்படம் பண்ணாலும் நல்லா தான் இருந்தாங்க, 2 குழந்தை பெற்றாங்க, கல்யாணம் பண்ணாங்க, சந்தோஷமாக தான் நல்லா போயிடுது.
ம்.
காலா படம் பண்ணாங்க, லைக்காவில் கடன் ஆகி போச்சு. லைக்கா கடன் அடைக்கிறதுக்காக 2 பேரும் சண்டை வந்து, சண்டையில் 2 பேரும் நீங்கள் நான் போட்டி போட்டு குடும்பத்தை பிரிவினை வந்து, அதுதான் இப்போ அவங்க டைவர்ஸ் காரணம். அதே மாதிரி இவங்க சொந்த படம் பண்ணாத வரைக்கும் நல்லா இருந்தாங்க, கரெக்டாக இருந்தாங்க. சொந்த படம் பண்ண ஆரம்பித்தாங்க, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை வந்தது. அது எப்போ வந்து ரவி மாட்டினா, அப்படி ரவி வளர்ந்து வர ஸ்டேஜில் வந்து இவங்க ரவியை வந்து வச்சு சொந்த படம் பண்ணி ஓன் படத்தை ஆரம்பித்து ரவியோட வளர்ச்சியை ஃபுல்லாகவே கெடுத்து ரவி வந்து இன்றைக்கி வில்லனா அளவுக்கு போயிட்டார். அது காரணம் இந்த அம்மா தானே.
ரவியுடைய வளர்ச்சி கெடுத்ததுக்கு காரணம் இவங்கன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம்மா, முழுக்க முழுக்க அந்த அம்மா தான், அதெல்லாம் டவுட்டே கிடையாது.
ஓகே.
சுஜாதா விஜயகுமாரும் அம்மாவும் தான்.
பட் ரவிக்கு அவங்க ஃபேமிலியின் சப்போர்ட் எதுவுமே வரலையா? அவங்க அண்ணன் டேரக்டராக இருக்காரு, அப்பா அவங்க சைடு
ஃபேமிலி சப்போர்ட்டாக இவங்க விட்டால் தான் வருவாங்க இந்த பக்கம். அவங்க ஃபேமிலி சப்போர்ட்டு தான் இல்லை. இப்போ தனி ஒரு டூ பண்ண ஆசைப்பட்டாங்க, பண்ண முடியல.
ஆமாம். ம்
அந்த மாதிரி அதில் கடன் ஆயிடுச்சு, இதில் கடன் ஆச்சு, எனக்கு இது சப்போர்ட் பண்ணு மாப்பிள்ள அப்படின்னால அவங்க அந்த பக்கம் போக முடியல, இந்த பக்கம் பண்ண முடியல. ரவி வந்து நடுப்புற மாட்டிக்கிட்டான். அப்படி நடுப்புற மாட்டப்போ ரவி அப்போ என்ன பண்ண முடியும்? யார் காப்பாற்று? அப்போ ரவி தான் காப்பாற்றி ஆகணும். ஸோ அதுக்கு தான் அந்த முடிவு.
ம் ம். பட் இப்போ ரீசெண்டாக ஐஸ்வரி கணேசனுடைய மகள் திருமணத்துக்கு பாடகி கெனிஷாவோட வந்திருந்தாங்க.
என்ன
தோழி அப்படின்னு தான் சொல்லியிருந்தார் ஏற்கனவே. சமூகத்தை பற்றி பேச முடியாது.
அதெல்லாம் தவறே இல்லைங்க. Cinema வில் வந்து தவறுலாம் கிடையாது. பொம்பளையோட போகிறது, பொம்பளை கூட பழகுறது, லவர் கூட வர்றது, லவர் பண்ணுறது, பிடிக்கலன்னு ஒதுக்கிட்டாலே ஒதுக்கிட்டு போயிடணும். கோர்ட்டு அதான் சொல்லுது, சட்டம் அதான் சொல்லுது.
பட் கோர்ட் எதுவும் கேஸ் இருக்குல்ல இன்னும்?
கேஸு ஒரு விஷயம், கேஸு போகும் வருஷங்கள்ல போகும், அது வரையும் வந்து லைஃப் வேஸ்ட் பண்ண முடியுமா சொல்லு? இந்த மாதிரி பொம்பளைங்க கேஸை போட்டு உட்காந்துருப்பாளுங்க வருஷக்கணக்கில், ஆம்பளைங்க அடிமையை சுற்றிட்டு இருப்பாங்க. இந்த கிருஷ்ணான்னு ஒரு நடிகர், கழுகு பட கிருஷ்ணன் கோயம்புத்தூரில் ஒய்ஃபு கேஸ் போட்டேன்.
ம்
அந்த பொண்ணு இவன் இங்கேருந்து 10 வாட்டி போயிட்டு வந்தான். 3 மாதம் ஒரு வாட்டி போயிட்டு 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 வந்தான். இப்போ கிருஷ்ணா Cinema லே கிடையாது. எப்படி வர வேண்டிய பையன் அந்த பையன்? அப்பா இல்லை, அம்மா தான் இருக்கேன். உங்கள் அண்ணா அவ்வளோ பெரிய டேரக்டரு. கிருஷ்ணன் எப்படி வர வேண்டியது? அந்த பொம்பளைக்கு கேஸை போட்டு திமுறாங்க உட்காந்துன்னு, நீ வந்து போ, கேஸ் அட்டன் பண்ணு. அவன் வர்றதே கிடையாது. போய் போய் ரூம் போட்டு தங்கி காசு போனதான் மிச்சம், லைஃப் போனதான் மிச்சம். இந்த மாதிரி போட்டு அலைய முடியும்? கோர்ட்டு சட்டம் இருக்க தான் செய்யும். கோர்ட்டு சட்டத்தை காரணம் காட்டி நம்ம அதை கடைப்பிடிக்க முடியாது. அது பாட்டு இருக்கும். நம்ம பாட்டு நம்ம வேலையை பிடிக்கலையா ஈவெண்ட் டேக் பாலிசியுமே போட்டு போயின்னே இருக்கணும். அந்த பையன் மேலே என்ன குறை இருக்குது? பொம்பளையை வச்சுருக்காங்க நடிகை. அவங்க கூட ரவி கூட நடித்த எல்லா ஹீரோயுமே நம்பர் 1 டாப்பில் இருக்குது. ஒரு ஹீரோயினை வந்து தப்பாக சொன்னதில்லை. பண்ண தயாரிப்பில் எந்த தயாரிப்பும் தப்பாக சொன்னதில்லை.
ம் ம்
குடும்பமும் ஒழுக்கமான குடும்பம், ரவியும் ஒழுக்கமான ஆள், பர்ஃபெக்டான ஒரு ஆளுக்கு அந்த பையனை வச்சு குடும்பம் நடத்த முடியல, அந்த மாப்பிள்ளையை வச்சு உங்களால் வாழ முடியல. இந்த குடும்பம் எதுக்கு சம்மந்தம்? எதுக்கு சம்பவம் சொல்லுங்கள்? ஏதாவது தப்பு சொல்லுங்கள்.
ம் ம் பட் இன்னொரு பக்கம் ரவி தன்னுடைய குழந்தைகளுக்காகவாவது இதை கொஞ்சம் அனுசரித்து போயிருந்திருக்கலாம்.
அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ பிரபுதேவா வந்து டைவர்ஸ் ஆச்சு, அதுக்காக குழந்தைய விட்டாரு. பிரகாஷ் ராஜ் வந்து டைவர்ஸ் ஆச்சு, அதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு பிள்ளை விட்டாரா? அதை விட்டுருவாரா? இப்போ தனுஷ் வெளியே வந்தா அப்படி அதுக்காக குழந்தைய விட்டாரா? அது எப்படி குழந்தைய எப்படி விடுவாங்க? குழந்தைய வச்சு ஒரு லாக் பண்ணுவாங்க, நஷ்டம் கொடு, ஜீவனம் கொடு, காசு கொடு, அது கொடுன்னு.
ம் ம்
பட் அது வந்து Cinema க்காரன் மசிய மாட்டான். Cinema க்காரன் படத்தில் சீனே அவன் அதை பண்ணுறான், வாழ்க்கை சீன் அவன் தெரியாது. படத்தில் சீன் பண்ணுறவங்க வாழ்க்கை சீன் தெரியாது. அதே மாதிரி குழந்தை விட்டுருவாங்களா? குழந்தை தூக்கி போட்டு போகல. இன்ன வரைக்கும் Cinema வில் Cinema நட்சத்திரங்கள் டைவர்ஸ் ஒரு விஷயம் ஆகி புருஷன் பண்ணுற கசப்பான விஷயத்தில் பிள்ளைங்களை யாராவது விட்டுன்னு சொல்ல சொல்லுங்கள். யார் பிள்ளைய விட்டுருவாங்க சொல்லுங்கள்?
யாரும் விட்டது இல்லை.
அப்புறம் பிள்ளைய விட மாட்டாங்க, மனைவி விட மாட்டாங்க. அவங்களா போனால் நம்ம என்ன பண்ண முடியும்? பிடிச்ச வைக்க முடியும்?
பட் ஆர்த்தி இப்போ வர திரும்ப வேணும் அவர் அப்படின்ற மாதிரி தானே அவங்க காத்துட்ருக்காங்க.
ஆமாங்க, திரும்ப வேணா கசப்பெல்லாம் வந்து மூஞ்சியில் கரைச்சி ஊற்றிட்டு கசப்பான விஷயத்தையும் கேவலமான விஷயம் மூஞ்சி கரைச்சி ஊற்றி இப்போ திருப்பி நான் மன்னிச்சுட்டு கூட வானா அது எந்த வித நியாயம்? அப்போ வந்தவன் என்ன கேட்பான்? நினச்சா போவியா நினச்சா வரியான்னு கேட்பாங்கல்ல. அது முதல்ல ஒரு வருஷம் கேட்பறது இல்லை, தள்ளி தான் இருந்தாங்க. அப்போ சமாதானம் போய் அறிக்கை கொடுத்து சேர்ந்து போகிற மாதிரி. இப்போ சூர்யா ஜோதிகா குடும்பத்தை விரிச்சிட்டு வரலையா, திருப்பி தெரியலையா? இந்த மாதிரி அதை வரதான் செய்யும். பட்டு ரவி மேலே என்ன தவறு கண்டுபிடிச்சிங்க சொல்லும் போது?
ம் ம்
உங்கள் பிரிவுக்கு ரவி மேலே என்ன தவறு கண்டுபிடிச்சிங்க? உங்கள் மேலே தவறு நிறையா இருக்குது, உங்கள் மேலே தவறு நிறையா இருக்குது. புரியல? ஒரு சுற்றி கடன் வாங்கினீங்க, கடன் அடைய முடியல, சொந்த பெரிய வசதி பெரிய பங்களா நீங்கள், அந்த பங்களாவில் ஏகப்பட்ட கேஸ் போயிட்டுருக்கு. புரியுதா? ரவி வந்து அப்படி கிடையாது. அப்பாவே பாரம்பரியமான ஆள், குடும்பமே பாரம்பரியமான ஆள், மரியாதைக்குரிய ஆள், எங்கேயும் கான்ட்ரவர்சி மாட்டாத ஆள், எந்த தவறும் தொலை போகாத ஆள். இப்படி ஒரு மாப்பிள்ளை கூட உங்களால் குடும்பம் நடத்த முடியல, இப்படி மாப்பிள்ளை உங்களால் வச்சு வாழ முடியல. அப்போ உங்கள் குடும்பத்தை எந்த மாப்பிள்ளை வந்து செட்டில் ஆகும், எந்த மாப்பிள்ளை வந்து நீங்கள் வாழ வைப்பீங்க?
அதே மாதிரி ரவி தப்பாக போகிறாரு, தப்பாக என்னத்த தப்பாக போகிறாரு? பிடிக்கல, வேறு கல்யாணத்துக்கு கல்யாணமும் பண்ணலை, தோழியை கூட்டு வர தப்பு, அது தப்புன்னா அப்போ என்ன பண்ணுறப்போ?
தோழி தான், தோழி கூட வந்திருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த ஒரு விஷயம் ரொம்ப பூதாகரமாக போயிட்டு இருக்கிறப்ப நடிகைகள் குஷ்பு, ராதிகாலாம் ஆர்த்திக்கு ஆதரவாக தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க, ஜெயம் ரவி பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி.
முதல்ல அவங்களே யார், அவங்களே என்ன வேல்யூ இருக்கு முதல்ல அவங்க சொல்கிறதுக்கு?
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்க,
என்னதான் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு? ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு பிரிக்க அவங்களும் ஒரு காரணம் தான் இதுக்கு.
அவங்களும் காரணம்
பிரிவினை அதுக்கு இல்லை, அவங்களுடைய அம்மா அவங்களுடைய ஃப்ரெண்டு தான் விஜயகுமார். அவங்களும் அந்த பிரிவினை அவங்களும் காரணம் தானே. இப்போ சொல்லலாம், ஏன் இவ்வளோ நாள் கசமுசா போகும் உள்ள தலையிட்டு பேசுகிறான்ல, இவ்வளோ நாள் கசமுசா போச்சுல, அப்போ உள்ள தலையிட்டு என்ன பிரச்சனை கூப்பிட்டு பேசுகிறான்ல. விரிச்சல் வந்த அப்புறம் இப்போ வந்து ஆளாக குரல் கொடுக்காது, என்ன பிரயோஜனம்? 14-15 வருஷம் வாழ்ந்துட்டா அப்படி, 2 குழந்தை பெற்றுட்டா அப்படி, இப்படி அவ்வளோ அன்பு அந்யோன்யமாக இருந்தார். இன்னொன்று, ஜெயம் ரவி வந்து தான் மனைவி மேலே அவ்வளோ உயிராக இருந்தா அப்படி.
ம் ம்
ஃபஸ்ட்டு டெலிவரி பார்த்துருக்காரு, ரெண்டாவது டெலிவரி பார்த்துருக்காரு, மாதமாக இருக்கும் முழுகாமல் இருக்கும்போது வெளியூர் ஷூட்டிங் போகாமல் கூட இருந்திருக்காரு. இவ்வளோ மனைவியை வந்து கண்ணுங்கிறதுமா பார்த்தவர் ஜெயம் ரவி. அப்படியாப்பட்ட மாப்பிள்ளை கூட அப்படியாப்பட்ட புருஷன் கூடயே வாழ முடியலன்னா அந்த புருஷனுக்கு உங்களை பிடிக்கல, அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க முதல்ல சொல்லுங்கள். அப்போ உங்கள் சைடு என்ன தப்பு, அதையும் சொல்ல மாட்டீங்க சொல்லுங்கள்.
கரெக்ட். ம் ம் ம்
ஒரு மனிதன் தவறு பண்ணுறான், ஒரு மனிதன் பிரிகிறான், ஒரு மனிதன் பிரிவினைவாதம் வருது, அது இந்த வயசு பசங்க இருக்கும்போது அப்படின்னா என்ன டார்ச்சர் இருந்தால் மனிதன் வெளியே வருவான், வெளியே வந்து வேற ஒரு வாழ்க்கையை தேடுவான். அப்போ காரணம் நீங்கள் தானே. இன்ன வரைக்கும் டிஆர் ஃபேமிலியாக இருக்கட்டும், இது ஜெயம் ரவி ஃபேமிலியாக இருக்கட்டும், யாராக இருந்தால் அஜித் ஃபேமிலி, விஜய் ஃபேமிலி, ஃபைனான்சருக்கு கையெழுத்து போட்டதே கிடையாது. ஃபைனான்சருக்கு கையெழுத்து போட்டதே கிடையாது. ஜெயரவி மாமியாவுக்காக ரவி சார் ஃபோன் பண்ணி எங்கள் சேட்டுக்கிட்ட, சார் நீங்கள் கொடுங்க சார்,
ம்
நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன்னு சொல்லி சொல்லி தான் எங்கள் சேட்டு காசு கொடுத்தாரு.
ஜெயம் ரவிக்காக தான் காசே கொடுத்துருக்காங்க. ம் ம் ம்
காசே கொடுத்தாரு. அவர் சொன்ன ஃபோனில் சொன்ன நான் அவன் குடும்பத்துக்கே அவர் ரவி சொன்னது கிடையாது. அவன் குடும்பத்துக்கே ரவி சொன்னது கிடையாது.
சொன்னது கிடையாது.
ஆனால் மாமியார் குடும்பத்துக்கு ரவி சொல்லியிருக்கா அப்படி. நான் தான் பணம் வாங்கி கொடுத்தேன், எனக்கு தெரியும், என் சைடு தான் கொடுத்துருக்கேன், நான் தான் கொடுத்தேன், என் முன்னாடி தான் நடந்தது மேட்ரு.
ம்
ஸோ அப்படி நேசிக்கிற ஒரு ஆள் தப்பான பையன் எப்படி சொல்ல முடியும்? தப்பான ஆள் எப்படி சொல்ல முடியும்? இப்போ உங்கள் சைடு என்ன தப்பு, அதை சரி பண்ணுங்க.
ம் ம்
அதை சரி பண்ண நீங்கள் பேசுங்க, அது நியாயமான கருத்து. அதை விட்டு உங்கள் சைடு ஃபுல்லாக தப்பு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ரவி தப்பானார், ரவி தப்பானார், வேறு பொண்ணை போகிறார், வேறு பொண்ணை சுற்றுறாரு, எங்கே சுற்றுறாரு, எங்கே போனார், அவன் பாம்பேயில் வீடு வாங்கின்னு பாம்பேயில் போய் வாழ்கிறான், இவர் அப்படியே போய் வாழ்கிறார். முகாவது நடிகை இங்கே ஹோட்டல் ப்ராப்ளம், ப்ரெஸ் ப்ராப்ளம் போய் பாம்பேயில் வீடு வாங்கின்னு அங்கே கூட்டின்னு போகிறாங்க எல்லாத்தையும். ரவி அப்படியே போகிற அப்படியே நல்லா வந்து இந்த ரவி இன்னைக்கு மாமியார் கிட்ட போனது அப்புறம் இங்கே வந்து வில்லன் நடிகராக ஆக்கப்பட்டிருக்காரு.
மாறி இருக்காரு.
ஏன்னா 20 கோடி 25 கோடி சம்பளம் வர ஆள் தான் ரவி. இன்னைக்கு பார்த்தா வில்லனாக போகிறா அப்படி. இன்னைக்கு வந்து ஏதோ ஒன்று ரெண்டு தான் பண்ணிட்டு அப்படி. நல்லா வந்திருந்தார், தூக்கி கொடுத்தாரு. இப்போ அஜித்துக்கு வந்து நான் அமர்கலம் பண்ண காதல் பண்ண பண்ணேன். அஜித்துக்கு வந்து அமர்கலம் தான் கல்யாணம் ஆச்சு. அஜித்து லவ் பண்ண கல்யாணம் பண்ண அப்படி அந்த படத்தில் அந்த நம்ம கார் ஓட்டுவாங்கல்ல, அந்த கார் நான் 40,000 வந்து 1 லட்சம் விற்றேன், 2 லட்சம் விற்றேன் அந்த கார், ரெட் கலர் காரு, மெக்கானிக்ஸில் பழைய காரு.
ஆமாம் ஆமாம், அந்த சினிமா.
அதை வாங்கி வந்து ரெடி பண்ணி அந்த அம்மா ஓட்ட விட்டு அந்த காரை 2 லட்சம் 3 லட்சம் விற்றேன் அந்த டைம்லேயே.
ஓகே. ம்
மாருதி 800 அந்த கல்யாணம் பண்ணாங்க.
ம்
அந்த குடும்பம் எங்கேயாவது தலையிடுதா அஜித் லைஃப்பில்? அந்த குடும்பம் எங்கேயாவது தலையிடுதா?
இப்போ வர சப்போர்ட்டாக இருக்காங்க அஜித்துக்கு. ம்
அவர் முடிவு பண்ணுறது, அவர் டிசைன் பண்ணுறது, அவர் வாழ்கிறது, குடும்பம் அவர் சப்போர்ட்டாக இருக்குது. எதிராளியோ இல்லை என் தம்பியை நடிக்க வை, என் தங்கச்சியை நடிக்க வை, இல்லை நான் சொல்கிற கதையை கேளு, நான் சொல்கிற மீடியா, அது பண்ணவே இல்லை. அவங்க எவ்வளோ அழகாக போகிறான். அதே மாதிரி ரவி அஜித் மாதிரி கோல்டு மேன் தான் ரவியும்.
ம் ம்
இந்த ரவியை வந்து நீங்கள் என்ன பண்ண ஹேண்டில் பண்ணணும். அழகாக அவங்க அப்பா எப்படி ஹேண்டில் பண்ணி நடிகன் ஆக்குனாரோ அதே ஒரு மாப்பிள்ளையை நீங்கள் வந்து உருவாக்கி பெரிய நடிகனாக்கி கூட வச்சு பார்க்கணும். அவரை வச்சு சொந்த படம் பண்ணணும், நிறையா சம்பாதிக்கணும், நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் சொகுசாக இருக்குன்றதுக்காக ரவியை வந்து பலிகாடாக்கி நீ ரவிக்கு நீ வந்து கேள்விக்குறியாக இருக்கா அப்படி. திருப்ப அவன் இன்னும் அங்கே இருந்தால் வச்சுக்கோ, நான் கிருஷ்ணா கதை தான். அப்புறம் நடிகை கிருஷ்ணா கதை தான். கிருஷ்ணா எங்கே இருக்கான்னு தெரியல, நீ பாவம் Cinema இல்லை கிருஷ்ணா பாவம் எங்கே இருக்கான்னு தெரியல இப்போ.
Cinema விட்டே ஒதுங்கி போகிற ஒரு சூழல் வந்து.
அந்த பையன் நல்ல பையன் தெரியும். அவங்க அப்பா எனக்கு பயங்கர பழக்கம். அவங்க அப்பா பயங்கர பழக்கம். அவங்க அப்பா கூட நான் நிறையா ட்ராவல் பண்ணுவேன். பட்டியல் சேகர் கூட நல்ல எனக்கு நல்ல இது. பிரசாந்துக்கு அதேமாதிரி தான் ஆகிப்போச்சு.
ம் ம்
பிரசாந்துக்கு வந்து என்ன பொம்பளை தப்பாக இருந்தாலும் பிரசாந்த் லைஃப் கெட்டு போச்சு. ரவி முதலே ஒதுங்குற அப்படி பிடிக்கல ஒதுங்கிற அவ்வளோதான். இதான் பிரகாஷ் ஒதுங்கினாரு, பிரபுதா ஒதுங்கினா அப்படி. புரியுதா? அது மாதிரி அவங்க வாழ்க்கையை வந்து தேய விட்டு பார்க்க முடியாது. ஓரளவு தேயிற மாதிரி தெரியும் போது சுதாரிப்பாக உஷாராக தன்னை காப்பாற்றி வெளியே வரதான் சேஃப். அதான் இப்போ ரவி பண்ணி அப்படி. அது எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்?
இப்போ இல்லை, பட் இப்போ ரவி வெளியே வந்துட்டாரு. இப்போ தன்னுடைய அப்பா கூட அண்ணன் கூட சேருவாரா, இல்லை இன்னும் தனியாக தான் இருக்காரா அவர்?
இல்லை, அதெல்லாம் பேர் குடும்பம் ஒன்றா தாங்க இருக்கும்.
ம் ம்
குடும்பம் ஒன்றா தான் இருக்கும். பட் பேச்சுவார்த்தை கொஞ்சம் தள்ளி இருக்கும்.
ஓகே. ம் ம்
குடும்பம் ஒன்றா தான் இருக்கும். இப்போ விஜய் வந்து அப்பாவுக்கும் பிள்ளைங்க ஆகாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அப்பா உடம்பு சரியில்லை, விஜய் பார்க்காம இருக்கா அப்படியா? நீ விஜயோட அரசியல் பின்பலமே அவங்க அப்பா தான். அது யாருமே தெரியாது.
விஜயோட அரசியல் பின்பலமே அவங்க ஃபாதர் தான்.
ம். எப்படி சொல்கிறீங்க?
குணச்சித்திர இயக்குனர், புரட்சி இயக்குனர் பேர் அவர் தான் வாங்கினார்.
ஆமாம். ம்.
அவர் தான் கலைஞர் கூட ட்ராவல் பண்ணியிருக்காரு, ஜெயலலிதா கூட ட்ராவல் பண்ணியிருக்காரு. எஸ்எஸ்சி தான் தெரியும் Cinema வோட இது அரசியல் அனுபவம். Cinema அனுபவத்தோட அரசியல் அனுபவம் ரொம்ப ஜாஸ்தி எஸ்எஸ்சி.
ஓகே
அந்த அரசியல் அனுபவம் எஸ்எஸ்சி இருக்கிறனால தான் தான் பிள்ளைய வந்து 3 மீட்டிங் போட்டா அப்படி விஜய் 3 மீட்டிங்லேயும் எங்கேயுமே தவறாக பேசலை, துன்புறுத்த மாதிரி யாரையும் துன்புறுத்த பேசலை. ஸோ அது பின்பலமே ஃபாதர் தான்.
ஓகே. பின்னாடி இருந்து கைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அது யாருமே தெரியாது.
ஓகே. ம் ம்.
அப்பா பிள்ளை பேசுனால அப்பா அம்மா பேசுவாங்கள்ல, அப்பாவும் பிள்ளை இது அம்மாவும் பிள்ளையும் பேசல, அம்மாவும் பிள்ளையும் பேசும்போது அப்போ அம்மா மூலமாக தான் அப்பாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போவோம்.
புரியுது புரியுது.
அப்போ அம்மா கிட்ட மூலமாக அப்பாவுக்கு போகும்போது அப்பா கிட்டேருந்து பதில் வராது. அப்போ பிள்ளைக்கு விஜய் அரசியல் அனுபவம் வருது, விஜய் அரசியல் அனுபவம் கிடையாது. ஆனால் பட் அரசியல் நுணுக்கம் தெரியும். இப்போ உள்ள சொல்கிற அரசியல்வாதிங்களா விஜய் என்ன தெரியும், விஜய் என்ன தெரியும், விஜய் எல்லாமே தெரியும். தெரியாத யாரும் சொல்ல முடியாது. நான் தலைவா படம் டப்பிங் போட்டேன் ஏவி பிள்ளை, டைரக்டர் வர்றது 7:30 மணி ஆகும், ப்ரொடியூசர் வர்றது 7:30 8 மணி ஆகும், 5 மணி வந்து உட்காந்துருவா அப்படி டப்பிங்கில்.
ம். ஓகே.
தேட்டருக்கு மேலேயே வந்துக்க மாட்டான்.
ம் ம் ம்.
விஜயோட குடும்பத்துக்கும் விஜயோட வளர்ச்சிக்கும் அவங்களோட டைமிங்கு சின்சியாரிட்டி தான் இன்ன வரைக்கும் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் காரணம்.
காரணம்.
ப்ரொடியூசருக்கு ஃபோன் பண்ணுவார், சார் நான் வந்துட்டேன், நீங்களா வரலையான்னு. சரி, ஈசிஆரில் வீடு அவருக்கு, ஈசிஆரில் மாயாஜா தாண்டி வீடு. காலைல 4:30 மணி எழுந்திரிப்பா அப்படி, 4:30 மணி 5 மணி எழுந்திரிப்பா அப்படி. கரெக்டாக 25 நிமிஷத்தில் கார் இருக்கும், மினி கூப்பர் ஏவிஎம் கார்டன் வந்து நிற்கும். ஏவிஎம் கார்டன் தான் டப்பிங், ஏஎல் விஜய் தான் டைரக்டர், எங்கள் சைடு தான் ப்ரொடியூசர், நான் கூட இருந்தேன். நான்
ஓகே. அவ்வளோ சின்சியராக இருக்காரு.
கரெக்டாக 15 நாள் டப்பிங்.
ம்
சின்சியாரிட்டி அதான் இவ்வளோ பெரிய வளர்ச்சி காரணம். Cinema வே மதிக்காமல் தான் பிள்ளைய Ciema விலே உருவாக்கி நீ நாட்டுக்கு சிஎம் ஆகிற அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா அவங்களோட உழைப்பும் அவங்களோட சின்சியாரிட்டி தான். அதுதான் இவ்வளோ பெரிய வளர்ச்சி காரணம். அந்த மாதிரி தான் ரவியும் சொல்கிறேன் நான். ரவியும் சின்சியாரிட்டி. ஒரு ப்ரொடியூசருக்கு டார்ச்சர் கிடையாது, ஒரு ஃபைனான்ஸுக்கு டார்ச்சர் கிடையாது, ஒரு நடிகைக்கு டார்ச்சர் கிடையாது, ஒரு இயக்குநருக்கு டார்ச்சர் கிடையாது. புரியுதா? அப்போ ரவி எந்த விதம் நீங்கள் குறை சொல்லுவீங்க?
ம் ம் ம். இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது.
ஏதாவது குறை ஒரு மனிதன், அதான் ஒரு பானை சோறு ஒரு சோறு பதன்ற மாதிரி ஒரு மனிதன் வளர்ச்சி எதில் அடைகிறான், ஒரு மனிதன் எதில் வீழ்ச்சி அடைகிறான்றது அவனுடைய அனுபவம் ஒன்று தானே, அவன் நடந்துக்கிற முறை தானே
ம். நிச்சயமா.
இல்லையா? அதில் ரவியை பொறுத்தவரை தப்பே கிடையாது, தப்பான ஆள் கிடையாது, தப்பான ஃபேமிலி கிடையாது.
ரவியெல்லாம் வந்து அப்படி கொண்டாடணும். அந்த குடும்பம் ஆர்த்தி ஃபேமிலி வந்து ரவி அப்படி வச்சு கொண்டாடணும். இப்படி மாப்பிள்ளை, இப்படி குடும்பம் அப்படின்னு. ரஜினிகாந்த் ஒரு வாட்டி சொன்னார், தனுஷை வந்து அவங்க அப்பா அம்மா வந்து அப்படி பெற்று எடுத்து வளர்த்துருக்காங்க, அப்படி ஆளாகிக்காங்க. ரஜினி ஜட்ஜ்மெண்ட்டே கிடையாது. ரஜினி ஜட்ஜ்மெண்ட் இருந்தால் அப்படி ஒரு முடிவு வார்த்தை சொல்லிக்க மாட்டார். அதே குடும்பம் தான் அவர் தூக்கி போட்டுச்சு அந்த குடும்பத்தை. சொன்னார் ஒரு ஃபங்க்ஷனில், மாப்பிள்ளை அப்படி வளர்த்துருக்காங்க அவங்க அப்பா அம்மா, தங்கமான மாப்பிள்ளைனாரு. அப்படி சொன்னால் ரஜினிகாந்த் தான் இப்போ அதே மாப்பிள்ளையை காரி துப்புறாரு இல்லையா? பட் அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்கே உண்மையிலேயே தங்கமான மரம் சம்பந்திங்க தான். தங்கமான தன் பையன் நல்லா இருக்குன்னு சொல்லி தன் குடும்பமே பையனை விட்டு ஒதுங்கி இருக்குது. மாமியார் போனது ஏன் போனேன், எதுக்கு போனேன், ஏன் பண்ணுறது கேட்கவே இல்லை. ஃப்ரீயாக விட்டாங்க. சரி பையன் நல்லா வரட்டும், பையனோட முடிவு தாங்க. ஆனால் அந்த பையனை வச்சு இந்த குடும்பம் என்ன பண்ணும், சம்பாதிக்க பார்த்தாங்க. அங்கே தான் அவங்க தப்பு பண்ணாங்க.
ம் ம் ம்
4 கிரவுண்டு இடம் வாங்கி தராங்க. 4 கிரவுண்டு இடத்துக்கு அந்த அம்மா கமிஷன் வராங்க. மாமியார் மருமகன் இடம் வாங்கி தராங்க. அது போய் அந்த மாமியார் வந்து அது போய் கமிஷன் வாங்குது. மருமகனுக்கு சொத்து வாங்கி கொடுத்து விலையை குறைச்சி வாங்கி கொடுப்பாங்களா, விலையை வாங்கி கொடுத்து காசு வாங்குவாங்களா? அதுலேயே அந்த குடும்பத்தை பற்றி தெரிய வேணாம் என்ன மாதிரி குடும்பம்னு. நான் தான் கூட இருந்திருக்காரு,
நீங்கள் கூட இருந்து பார்த்ததுனால அவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணுறீங்க.
பார்த்தேன் தெரியும். நான் பேசுறது எல்லாமே வந்து கற்பனை கிடையாது.
ஓகே ஓகே சார். நீங்கள் கூட இருந்து பார்த்துருக்கீங்க.
கூட இருந்து பார்த்ததுனால மாமியார் குடும்பத்தில் நான் இருந்திருக்கேன். மாமியார் குடும்பத்தில் நான் 3 படத்தை நான் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்து அந்த அம்மா ப்ரொடியூஸ் ஆகியிருக்கேன். அதே மாதிரி ரவி கூட 4-5 படம் ட்ராவல் பண்ணி ஷூட்டிங் ஸ்பாட் போயிருக்கேன், பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், பழகிருக்கேன். என் சேட்டை கூட்டின்னு போயிருக்கேன். ஸோ அதனால் ரவியோட கேரக்டர் தெரியும். அதே மாதிரி அவங்க மாமியாரோட கேரக்டர் தெரியும். அதே நேரத்தில் வந்து ரவியோட ஃபேமிலியை பற்றி எங்கள் சேட்டு நிறையா சொல்லியிருக்காரு.
ஓகே
50 வருஷம் ஃப்ரெண்டு அவங்க, சந்திரபிரகாஷும் ஜெயின் ராஜின்னு 50 வருஷம் ஃப்ரெண்டு. 50 வருஷம் நட்பில் அவங்க ஒரு நாள் கூட அந்த நட்பை பற்றி தப்பாக பேச கிடையாது, தப்பாக நடந்து கிடையாது. அதேமாதிரி ரவி சார் வீட்டுக்கு நான் எடிட்டர் மோகன் சார் வீட்டுக்கு 2-3 வாட்டி நான் பத்திரிக்கை கொடுக்க போயிருக்கேன். ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போனால் அவ்வளோ மரியாதை, காஃபி டீ டிஃபனு உட்கார வச்சு சமப்படுத்துறது. அந்த ஒரு அவ்வளோ பெரிய ஃபேமிலி, அவ்வளோ பெரிய ஆள், அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸு, அந்த விஷயமே அங்கே கிடையாது.
ஓகே. ம் ம்
குடும்பத்தில் ஒரு ஆளாக தான் பழகுவாங்க, குடும்பத்தில் ஒரு ஆளாக தான் இருப்பாங்க அவங்க. அப்படி பழகுற ஃபேமிலியை போய் நீ இப்படி அந்த பிள்ளை போய் தப்பாக பேச என்ன தகுதி இருக்கும்ல? நீங்கள் முதல்ல யார்? நீங்கள்
கரெக்ட்.
உங்கள் வீட்டு மாப்பிள்ளைய வந்தா நீ அடிமையா? உங்கள் வீட்டு மாப்பிள்ளைய வந்து அடிமையா? 2 பிள்ளை பேர் உங்கள் குடும்பத்துக்கு அடிமையா சொல்லு? உங்ககிட்ட வந்து சேர்ந்தது அப்புறம் நான் அந்த பையன் 50 ரூபா சம்பளம் வாங்கணும், 10 படம் இட்டு கொடுத்துருக்கணும். கூட வந்த அப்புறம் தான் படம் ஃபெயிலு, எல்லா படமும்.
உங்கள் குடும்பத்தில் வந்தது அப்புறம் தான் அந்த மாதிரி எந்த படம் ஓடலை. இப்போ வில்லன் ஆர்டிஸ்டாக போகிறா அப்படி. அதே அவங்க அப்பா குடும்பம் அண்ணன் குடும்பம் இருந்தால் இந்நேரம் ஆமாம் 50 கூட சம்பளம் வர ஒரு ஆர்டிஸ்ட் ஆகிருப்பாங்க.
தனி ஒருவன் 2 வந்திருக்கும்.
தனி ஒரு 2 வந்திருக்கும், நல்ல நல்ல அடங்குமுறை 2 வந்திருக்கும், அடங்குமுறை டைரக்டர் ஆகியிருப்பான். அந்த டேரக்டர் 2 படம் கொடுத்துருப்பான், லட்சுமணன் 2 படம் கொடுத்துருப்பான். எல்லா டேரக்டரும் ஒரு புது இயக்குனருக்கு முத முதல்ல Tamil Cinema வில் வந்து அதிக வாய்ப்பு கொடுத்தது ரவி தான். புதிய இயக்குநர்களில் அதிக வாய்ப்பு கொடுத்து உருவாக்குனது ஜெயம் ரவி தான், வேறு யாரும் கிடையாது. அதுக்கப்புறம் கார்த்தி, எனக்கு தெரிஞ்சு கார்த்தி அந்த வேலை பட்டிருக்க அப்படி அந்த குடும்பத்தில்.
ம் ம்
ஸோ இவங்க 2 பேருமே ஒழுக்கமானவங்க, பர்ஃபெக்டானவங்க, கரெக்டான ஆளுங்க.
Okay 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 sir.
புரியுதா? இந்த 2 பேரை பற்றி பேசுறதுக்கு தகுதி இல்லை. அது ரவியை பற்றி பேச யாருக்குமே தகுதி கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
சரி, ஓகே ஓகே சார். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி தலைவா.
Thank you.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸில் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.